ஹாய் ஆல், இன்றைக்கி இந்த vlog பார்த்தீங்க அப்படின்னா இறால் வடை எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 4 பல்ல பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை. இஞ்சியும் பூண்டையும் நல்லா இடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வச்சுருக்க எல்லாத்தையும் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும். உள்ளி, பச்சை மிளகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் பார்த்திங்க அப்படின்னா நான் நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, இஞ்சி பூண்டையும் போட்டுடணும். அதே மாதிரி அந்த வெட்டி வச்சுருந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா அது எல்லாத்தையும் போட்டு பார்த்திங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இன்னொரு சைடில் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த கொதித்த தண்ணியில் பார்த்திங்க அப்படின்னா இறாலை டக்குன்னு போட்டு எடுத்துடணும். ரொம்ப நேரம்லாம் வேக விடக்கூடாது. போட்டுட்டு டக்குன்னு எடுத்துடணும். தண்ணி ஏற்கனவே கொதித்து நல்லா சூடாக்கிட்டு அதில் போட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறமாட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப் அளவு துவரம் பருப்பு, அரை கப் அளவு வந்து கடலை பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கிற அளவு வந்து கிடையாது, உங்களோட டூரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் பார்த்திங்க அப்படின்னா வந்து மட்டன் மசாலா அது வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. காரம் அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காயப்பொடி, மிளகுத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து பஜ்ஜி மாவு. இதுவுமே உங்களுக்கு தேவையான அளவு. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த பஜ்ஜி மாவு வந்து இருக்கும். அதே மாதிரி உப்பு, அதுவும் தேவையான அளவு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து பெருங்காயமும் சோம்பும், இதுவும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு தான். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இது கூட மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருந்தோம் இல்லையா இறால், அதையுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத கூட இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு, அந்த ரெண்டு பருப்பையும் பார்த்திங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது கொர கொரையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அதை பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட இந்த பருப்பையும் போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து உருட்டதுக்கு வரல, உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா நீங்கள் வந்து பஜ்ஜி மாவு சேர்த்துக்கலாம். இல்லை உருண்டை பிடிக்க வருது அப்படின்னா பஜ்ஜி மாவு தேவையில்லை. மட்டன் மசாலாவும் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்கள் தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து சேர்த்தா போதும்.
எல்லா மாவையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம வடை தட்டுற மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாதாரணமாக லஞ்சு கூட வச்சு சாப்பிடலாம். அண்ட் இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா நோம்பு கஞ்சி கூட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணது எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.